எம்பெருமான் திருவருளால் எட்டாம் திருநாள் பிரம்மோற்சவத்தில் பெருமாள் காலை வேளையில் வெண்ணெய் தாழி கண்ணனாக பல்லக்கிலே எழுந்தருளி பெருமாள் அருள் பாலிக்கிறார். யசோதை பிராட்டி, யசோதை தாயார் அவளுடைய கயிற்றினாலே கட்டுண்ண பண்ணிய அந்த பெருமாயன், அவள் தாம்பு கயிற்றிலே கட்ட கட்டிய அந்த பெருமாள் உரலை இழுத்து வந்து மணிக்கிரீவன் நலகூபரன் இரண்டு குபேரனுடைய சபையில் அவையிலே இருந்த இரண்டு கந்தர்வர்கள் யக்ஷர்கள், அந்த யக்ஷர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும்படியாக பகவான் எழுந்தருளினான். அப்பேற்பட்ட பகவான் வெண்ணெய் தாழி கண்ணனாக வந்து நம் மனத்தையெல்லாம் வெண்ணையாக கொள்ளை கொண்டு மனோகரனாக நம் மனத்தையெல்லாம் வசியப்படுத்துவனாக நம்முடைய எல்லா விதமான சிரமங்களையும் தீர்த்து நமக்கு சுபமான பலன்களை எல்லாம் அள்ளித்தர வல்லவனாக பகவான் சேவை சாதிக்கிறான். அப்பேற்பட்ட கிருஷ்ண பகவானை எட்டாம் திருநாள் காலையில் பல்லக்கிலே சேவிப்பது நம்முடைய பெரிய பாக்கியம்.